ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு உங்களுக்காக ஸ்பெஷலாக Cheese powder நான் வந்து நம்ம வீட்டில் சாதாரணமாக நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய தோசைக்கல்லை பயன்படுத்தி Cheese powder எப்படி தயாரிக்கிறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இந்த Cheese powder வந்து இதோட சுவையை நான் சொல்லவே முடியாது. உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிடச்சா போதும், இந்த Cheese பவுடரை உங்கள் வீட்டில் நீங்களே ச தயாரித்து சாப்பிட முடியும். இந்த சுவைக்கு நீங்கள் அடிமையாயிருவீங்கங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் நிறைய பேருக்கு Cheese powder என்ன அப்படின்னு தெரியல. நீங்கள் வந்து தேட்டரில் போய் பாப்கார்ன் வாங்கி சாப்பிடுவீங்களா, அந்த பாப்கார்னில் இந்த Cheese powder தான் தூவி கொடுப்பாங்க. நம்ம சிக்கன் பாப்கார்ன் அது கூட நாச்சோஸ் அதிலலாம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இது எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் ஒரு ஹாஃப் டோஸ்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. டோஸ்ட் அதாவது ரஸ்க்குன்னு சொல்லுவோம்ல அது. அப்படி இல்லைன்னா ட்ரையான ப்ரெட்டு கூட ஓகே தான். நல்லா ட்ரையாக இருக்கும்ல அந்த ப்ரெட்டு கூட ஓகே தான். இந்த மாதிரி ரஸ்க்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து நல்லா அப்படி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தட்டிட்டு நல்லா பவுடராக பண்ணிடுங்க. ப்ரெட்டாக இருந்தால் மிக்சியில் ஒரு திருக்கு திருக்கி எடுத்துக்கோங்க. அது நான் ஏற்கனவே இந்த வீடியோ நான் உங்களுக்கு மைக்ரோவேவில் அதாவது ஓவனில் எப்படி பண்ணுறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ ரெடி ஆகிட்டு ரெடி ஆகிட்டுன்னு ஒரு ஒரு பெரிய தவா எடுத்துக்கோங்க. நம்ம தோசை தவா இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு இந்த ரஸ்க் பவுடரை மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஈவனாக தூவி விட்டுருங்க. இதில் எதையுமே மிஸ் பண்ணாதீங்கங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணால் கூட உங்கள் Cheese powder சரியாக வராது. உங்களுக்காக ஸ்பெஷலாக நான் வந்து தோசைக்கல்ல ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ரெண்டு அமுல் சீஸ் எடுத்துருக்கிறேன். ரெண்டு அமுல் சீஸ் எடுத்துகிட்டு இந்த கேரட் துருவலை வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் துருவும் போது ஃபுல்லாக ஒரு தோசை மாதிரி ஃபுல்லாக அந்த பேனில் எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி துருவி எடுக்கணுங்க. ஒரே பக்கம் துருவிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஃபுல்லாக பாருங்கள், நான் அதனால தான் தெளிவாக காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து அந்த சீஸ் துண்டு ஒரு வேளை விழுந்துட்டுன்னா அதை எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ வர நம்ம இதை வந்து அடுப்பில் வைக்கல, நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ கேஸை ஆன் பண்ணிட்டேன். என்னோடய பர்னர் வந்து கொஞ்சம் பெரிய சைஸுங்க, அதனால் டைமிங் வந்து எனக்கு வந்து மூணு நிமிஷம் ஆச்சு. உங்களுக்கு முன்ன பின்ன மாறுபடும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை தவாவை அடுப்பில் வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு வேறு எங்கேயும் போயிடாதீங்க, அங்கேயே நில்லுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு அப்படியே இருக்கும், எதுவும் ஆகாது. அப்புறம் ஒரு அடுத்த எவ்ரி தேர்ட்டி செகண்டுக்கு ஒருக்கா இது வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், அந்த சீஸ் வந்து லைட்டாக மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிட்டு. கொஞ்சம் கூட நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் Cheese powder சரியாக வராது. அப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. பாருங்கள், இப்போ வந்து இப்போ வந்து கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மெல்ட் ஆகிட்டு மெல்ட் ஆகிட்டு அப்படி உங்களுக்கு அந்த பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிரும். கேஸ் ஃபுல் சிம்மில் தான் இருக்கணுங்க. தயவு செய்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஃபுல் சிம்மில் தான் இருக்கணும்.
மிதமான தீயில பாருங்கள். இப்போ பாருங்கள் பபுள் பபுளாக வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆயிட்டு. இப்போ அந்த பபுள் எல்லாம் லைட்டாக அடங்கி வந்துட்டு ஒரு இப்போ ஒரு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இந்த ஸ்டேஜில் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஸ்டேஜ் மாறிக்கிட்டே இருக்கும். ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி, அதாவது அந்த சீஸ் முழுமையாக உருகி அந்த கொதிக்கிறதெல்லாம் அடங்கிரும். அடங்குனதுக்கப்புறம் நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சைடில் நம்ம தோசை பண்ணும்போது எப்படி சைடில் முருகலாக வரும் அந்த மாதிரி பாருங்கள். அந்த ஒரு மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். இந்த இந்த சைட்லலாம் தெரியுது பாருங்கள் க்ளீனாக இந்த மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் வந்து கேஸை வந்து இங்கே பாருங்கள் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சா. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இனிமேலும் இது குக் ஆகிக்கிட்டே தான் இருக்குங்க. நம்ம வந்து இதை எடுத்து வெளியில் வச்சிட வேண்டியதான். திரும்ப அடுப்பில் வைக்காதீங்க. பாருங்கள் திரும்பியும் காமிச்சிருக்கேன். கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள் க்ளீனாக இது வந்து இதுக்கு மேலேயும் குக் தான் ஆகிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சிட வேண்டியதான். கீழே வச்சுட்டு உங்கள் கிச்சனில் உள்ள ஃபேனை ஆன் பண்ணிடுங்க. மறக்காமல் ஃபேன் போடணும். நீங்கள் நீங்கள் ஃபேன் போடாமல் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் பொறுத்து நம்ம பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த ஸ்டீமில் கீழே வந்து அப்படியே ஸ்வெட்டாக ஆரம்பிச்சிரும். அதாவது அந்த சீஸ் லேயர் இருக்குல்ல, அதுக்கு கீழே ஸ்வெட்டாகி ஒன்று கற்று போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஃபேன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஃபேன் போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் பொறுமையாக நீங்கள் அதை வந்து லைட்டாக டச் பண்ணிங்கன்னா தோசை நம்ம முருகலாக தோசை சுட்டா எப்படி வரும் பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு அப்படி கிறிஸ்பாக செம்மையாக அப்படி வந்துடும், ஷீட் மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை ஃபோல்டு நல்லா, நான் சும்மா அப்படி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நல்லா ஃபோல்டு பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த ஸ்டேஜில் இப்படி இருந்தால் தான் உங்கள் Cheese powder வந்து கெட்டும் போகாது. பெர்ஃபெக்டான சீஸ் பவுடருங்க. நீங்கள் வந்து சரியாக பண்ணலை அப்படின்னா அதாவது சரியாக வராது. இப்போ பாருங்கள், ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க, சின்ன மிக்சர் ஜார். அதில் இந்த அந்த சீஸ் ரொட்டி இருக்குல்ல அதெல்லாமே போட்டுடலாம். அந்த பவுடர் அந்த ப்ரெட் க்ரம்மையும் போட்டுருங்க. மீதி எல்லாமே எதுவும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் மறக்காமல் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சுகர் போட்டுக்கோங்கங்க. இது போட்டால் தான் அந்த டேஸ்ட்டே வரும். அதனால் நீங்கள் சுகரை அவாய்ட் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இதை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா சுட சுட Cheese powder ரெடி. இது சூடாக இருக்காது, நான் சும்மா சொல்கிறேன். நல்லா அதாவது அந்த சீஸ் அது வந்து ஆறி தான் இருக்கும். நீங்கள் மிக்ஸையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கொட்டிட்டிங்கன்னா வீடே மணக்குங்க. அப்படி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ஹெவன். அப்படி அள்ளி அள்ளி இப்போ உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா எடுத்து வாயில் போட்டு ஓடி ஓடியே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்களுக்காக ஸ்பெஷலாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது அடுப்பில் செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக.
இது வந்து நான் தோசையில் தூவி சாப்பிட்ருக்கேங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது. இதில் நீங்கள் சீஸ், அதாவது இந்த சீஸ் பவுடரை நீங்கள் பாப்கார்னில் போடலாம், அதாவது நாச்சோஸில் போடலாம், சிக்கன் பாப்கார்னில் போடலாம், எல் தோசை இட்லியில் கூட தொட்டு சாப்பிடலாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். Thank you.